அதுக்கப்புறம் நீங்கள் நான் தான் சிஎம் மாற்று அரசியல்லாம் பேச முடியாது. அது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே இந்த மாற்று அரசியல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிட வேண்டியதுதான். கமல்ஹாசனாவது ஒரு 2 எலெக்ஷன் பேசினார், உங்களுக்கு அது கூட முடியாது. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல நீங்கள் அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிட வேண்டியதுதான். தாவேக்காவும் பாஜகவும் சேர்ந்தா ஒன்றும் தாவேக்காவோட தொண்டர்கள்லாம் ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க. தவெக தலைவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, பாஜக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அந்த ஸ்டாண்டை நாளைக்கே மாத்தாருன்னு வச்சுப்போம். அதிமுக எதிர்ப்பு தான் எங்கள் அரசியல்னு மாத்திடுறாருன்னு வச்சுப்போம். என்ன விஜய் தொண்டர்கள்லாம் நான் கோச்சிக்க போறாங்க? ஆனா விஜய் மெயின் ஸ்ட்ரீம்னு வந்தா நீங்க 7 கோடி தமிழர்களுக்குமான ஆள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளோட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா என்டிகேக்கு பெரிய பூஸ்ட் தான் அது. அந்த வகையில் ஓகே தான்.
Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா ஊடகவியலாளர் Gabriel அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட இந்த அடுத்த வருடம் நடக்க போகிற 2026 சட்டமன்ற எலெக்ஷனுக்கான நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பேசலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அப்புறம் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் கண்டிப்பாக மே 18 அவர் அறிவிச்சிட்டாரு, நாங்கள் தனியாக தான் வரோம், இதில் எந்த மாற்றமும் இல்லை, அவர் என்னென்ன வேட்பாளர்கள்லாம் அறிவிச்சிட்டாரு. சார், அவரோட ஸ்டாண்ட் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவருக்கு எல்லாமே சாதகமாக தான் இருக்குது, வாக்குகள் அதிகம் வருது, பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுறாரு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டார், எல்லாமே க்ரோத் பொசிஷனாக தான் இருக்குது, ஒரு நல்ல வாக்கு ஓட் பேங்க் வச்சிருக்காரு. அவரோட ஸ்டாண்ட் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க கரெக்டான ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. தனித்து தான் அவங்க போட்டியிடணும், அதை தான் அவங்க பண்றாங்க. அது கரெக்டான ஒரு ஸ்டாண்டு தான். ஏன்னா அவங்க தனித்து போட்டியிட்டு நல்ல அது அவங்களுக்கு நல்ல லாபம் கொடுத்துருக்கு, பலன் கொடுத்துருக்கு. அவங்க தனித்து போட்டிடுறாங்கன்னா அது நல்லா பலன் கொடுக்கும் அப்படின்றதுக்காக அவங்க தனித்து போட்டியிடல. அது கரெக்டான நிலைப்பாடு. அதுதான் திராவிட கட்சிகளோட சேரக்கூடாது, தேசிய கட்சிகளோட சேரக்கூடாது அப்படின்றது அவங்களோட நிலைப்பாடு. தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு புது சித்தாந்தத்தை கையில் எடுக்கிறாங்க. அந்த சித்தாந்தம் உங்களை கூட்டணி வைக்க அலோவ் பண்ணாது. ஸோ உங்க சித்தாந்தத்தை காம்ப்ரமைஸ் பண்ணாம உங்க சித்தாந்தத்தின்படி நீங்க செயல்படுறீங்க. ஸோ அது கரெக்டான ஒரு விஷயம்தான். அது அவங்களுக்கு அரசியல் ரீதியாகவும் பலன் கொடுத்துருக்கு. 1ல இருந்து 8 வந்து நிற்கிறாங்க. இந்த எலெக்ஷன் ஒன்று முக்கியமான எலெக்ஷன், ரெண்டாவது என்டிகேவுக்கு இது கொஞ்சம் கஷ்டமான எலெக்ஷனும் கூட, டிஃபிகல்ட்டான எலெக்ஷனும் கூட. அதுக்கான காரணம் என்னன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குறதுல போட்டி இருக்கு அதிகமா. ஃபர்ஸ்ட் அதிமுக மட்டும்தான் டாமினண்டா இருந்தாங்க. இப்ப பாஜகவும் போட்டிடுறாங்க, ரொம்ப அதிகமா ஃபோக்கஸ் பண்றாங்க. அதிமுகவுக்கும் இந்த எலெக்ஷனை நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஸோ அதிமுகவும் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த எலெக்ஷனுக்கு. ஏன்னா இந்த எலெக்ஷன் தோத்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த போட்டிகளை மீறி என்டிகேவால அவங்களோட வாக்கு சதவீதத்தை தக்க வச்சுக்க முடியுமா அப்படின்றது முக்கியமான கேள்வி. அதை தாண்டி அவங்க 8%க்கு மேல வாங்குறாங்கன்னு வச்சுப்போம், 9ஓ 10ஓ வாங்குறாங்கன்னு வச்சுப்போம். அப்படி வாங்கிட்டாங்கன்னா அது பெரிய விஷயம். 8 அவங்க ஹோல்ட் பண்ணாலே பெரிய விஷயம் தான். 9 10லாம் வாங்கியாச்சுன்னா பெரிய வெற்றி அது என்டிகேவுக்கு. ஏன்னா நிறைய போட்டி இருக்கு. இந்த போட்டியை மீறி அவங்க 8ல இருந்து 10 வாங்கிட்டாங்கன்னா பெரிய விஷயம். அவங்களுக்கு ஓட்டு கம்மியாச்சுன்னா இங்க இருக்கிற மீடியாவுக்குலாம் லட்டு சாப்பிடுற மாதிரி. ஏற்கனவே எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, என்டிகேவுக்கு 8க்கு மேலலாம் போகாது, தேக்கன்ல எட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவ்வளோதான், நாங்கள் சொன்னோம்ல என்டிகே இதுக்கு மேலே வளராது அச்சா புச்சான்னு ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால என்டிகே பொறுத்தளவு மினிமம் 8 வாங்கணும். 9, 10லாம் வாங்கினாங்கன்னா சூப்பரான விஷயம் அது அவங்களுக்கு.
கண்டிப்பா சார். ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி இந்த பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன்லேயே சொல்லியிருப்பாங்க, சின்னம்லாம் மாற்றிருப்பாங்க லாஸ்ட் மினிட்ல. அப்படி இருந்துமே அவர் அதிகமாக தான் வாங்கிட்டாரு. இப்போ திரும்ப அவருக்கு சின்னம் கிடைச்சிருக்கு, விவசாய சின்னம் கிடைச்சிருக்கு. இப்போ அவரோட க்ரோத் எந்த லெவலில் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் நீங்கள் சொன்னது போல இப்போ அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, சின்னம் இருக்கு. ரெண்டாவது 2019-21லலாம் கமல் வந்து ஓட்ஸை பிரிச்சாரு, அதை தாண்டி அவங்க ஓட்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ விஜய் என்னன்னா கமலை விட பெரிய ஸ்டார், கமலை விட இன்னும் பெரிய டேமேஜை ஏற்படுத்துவார் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. விஜயும் தாண்டி என்டிகே அவங்களோட ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா நமக்கு தெரியல. இன்க்ரீஸ் பண்ணா நல்ல ஒரு விஷயம். ஸோ என்டிகேவுக்கு நீங்க சொன்னது போல நிறைய அட்வான்டேஜஸும் இருக்கு. இப்பவே அவங்க சின்னதெல்லாம் ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க டஃப்பாக ஃபைட் பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்கு, நல்ல தொண்டர்படை இருக்கு, நல்ல ஐடியாலஜி ட்ரிவன் கேடர்ஸ் இருக்காங்க. ஸோ களத்தில் அவங்க ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்க நான் சொன்னது போல ஒரு 8 to 10 வாங்கிட்டாங்கன்னா பெரிய விஷயம்தான்.
சார், ஒரு சர்வே நான் பார்த்தேன், அப் டு 15 வரைக்கும் போகிறது கூட நாம் தமிழர் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. 15லாம் போயிட்டா என்ன மாதிரி க்ரோத் சார் இருக்கும்?
எந்த சர்வே?
ஐ மீன் Facebookல நான் எங்கே ஏதோ ஒரு இடத்துல நான் பார்த்தேன். ஆக்சுவலி அவங்க நல்ல ஹை கொடுக்க க்ரோத் இருக்கவே நல்ல சான்ஸ் இருக்கிற மாதிரி.
ஏன் நான் பர்டிகுலராக கேட்டேன்னா எனக்கு பெருசாக சர்வேஸ் மேலே நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ஒரு சர்வே வந்து டிவிகேவுக்கு 100 சீட் கிடைக்கும்னு சொல்கிறாங்க,
அவருக்கு 25%.
இன்னொரு சர்வே 20% ஓட்டு கிடைக்குன்றாங்க. அப்புறம் இன்னொரு சர்வே சொல்ற விஷயம் என்னன்னா ஸ்டாலினுக்கு அடுத்தது விஜய் தான் பாப்புலரா இருக்காருன்றாங்க. அப்புறம் இன்னொரு சர்வே வந்து கம்ப்ளீட்டா டிஎம்கே ஸ்வீப் பண்ணுவாங்கன்றாங்க. ஸோ ஒவ்வொரு சர்வேவும் ஒவ்வொன்று சொல்லும். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நானுமே சர்வேஸ்லாம் எடுத்திருக்கேன், அந்த டீம் எல்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். ரொம்ப கஷ்டமான விஷயம் நம்ம ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக கணிக்கிறதுன்றது. சில நேரம் கொண்டு வந்துடலாம் ரிசல்ட்ஸை, கரெக்டாக சொல்லிடலாம். மோஸ்ட்லி நம்ம சொல்ல முடியாது. பட் நான் எப்படி பார்க்குறேன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ட்ராக் ரெக்கார்டு வச்சு பார்க்குறேன். 1ல இருந்து 3 4 வராங்க, அப்புறம் 4ல இருந்து 6 வராங்க, 6ல இருந்து 8 வராங்க. ஸோ அந்த பேசிஸ்ல நான் பார்க்கும்போது என்டிகேவுக்கு ஒரு 8ல இருந்து மேபி 10 வரலாம். இல்லைன்னா விஜயோட டேமேஜ் அதிகமாக இருந்ததுன்னா அரௌண்ட் 8லேயே நிற்கலாம் அப்படின்ற ஒரு கணிப்பை நான் சொல்றேன். ஆனால் நேற்று வளர்ந்த மாதிரி தான் இன்னைக்கு வளரணும்னு அவசியம் கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி திடீர்னு வேகமாகவும் ஜம்ப் பண்ணலாம். எல்லா கட்சிகளும் அப்படிதான், எப்பவுமே ஸ்லோவாக வளர மாட்டாங்க, சில பாயிண்ட்ல பட்டுன்னு வளர்ந்துருவாங்க. அப்படி அது பேர் குவாண்டம் ஜம்ப்பும்பாங்கல்ல, அந்த மாதிரி திடீர்னு வேகமாக வளர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதை நான் இல்லைன்னா மறுக்கல. பட் அந்த சூழல் இப்போ இருக்கா ஏற்பட்டிருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்கிட்ட டேட்டா இல்லை. ஸோ நான் பழைய கதையை வச்சு பார்க்குறேன், பழைய ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்க்குறேன். பார்க்கும்போது ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பர்சன்ட் ஓட்டு அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படி இன்க்ரீஸ் ஆகி 2016ல இருந்து 24 வரும்போது 8ஆ வந்து நிற்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஓகே, ஒரு மேபி லாஜிக்கலாக 9, 10 வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
விஜய் டேமேஜ் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரில. மேபி நம்ம அதை எதுவுமே ரூல் அவுட் பண்ணிட முடியாது. மேபி களம் நல்லா கரெக்டா இருந்ததுன்னா, மக்கள் பெரிய அதிருப்தியில் இருக்காங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி 15 கூட போகலாம். நான் அதை ரூல் அவுட்லாம் பண்ணல.
கண்டிப்பா சார். இப்போ இறுதியா ஒரு பர்சன் விஜய் இருக்காரு சார். விஜய் ஓகே கட்சி ஆரம்பிச்சாரு, ஒன் பை ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பில்ட் பண்ணாங்க. உட்கட்டமைப்பு என்னென்ன பண்ணணுமோ ஒன் பை ஒன்னா பண்ணிட்டே வராங்க. அவங்களோட என்ன கொள்கைகளும் சொல்லிட்டாங்க. திராவிடம் அண்ட் தமிழ் தேசியம் இவங்க இரு கண்கள்னு சொல்றாங்க. அதிமுக கட்சியோட கூட்டணி விட்டது இவங்களுக்கு பெரிய இழப்பா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
அதான் நான் இப்போ விஜய்க்கு அதிமுகவோட போய் சேர்றதுல எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் சொன்னது போல அதான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நீங்க போய் சேர்ந்துட்டீங்கன்னா இபிஎஸோட ஜூனியர் பார்ட்னராக நீங்க மாறிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க நான் தான் சிஎம் மாற்று அரசியல்லாம் பேச முடியாது. அது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே இந்த மாற்று அரசியல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிட வேண்டியதுதான். கமல்ஹாசனாவது ஒரு 2 எலெக்ஷன் பேசினார், உங்களுக்கு அது கூட முடியாது. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல நீங்க அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிட வேண்டியதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய இழப்பு இருக்கு விஜய்க்கு. அதனால ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே போய் சேருவார் அப்படின்னு எனக்கு தோணல. அது ஸோ அதனால அந்த வாய்ப்பை தவற விட்டாருன்னு நான் பார்க்கல. அவருக்கு அந்த வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது, விஜய் அவர்கள் வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தா அவர் திமுகவுக்கு தான் லாபம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவர் செய்யற எல்லா விஷயமும் அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது, திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்துது. திமுகவை பாதிக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் விஜய் பண்ணல இது வரைக்கும்.
அப்படியா சார்?
ஆமா,
இல்ல ரொம்ப ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்றாரு சார், பகிரங்கமா கிரிட்டிசைஸ் பண்றாரு.
அப்போ பழைய காலத்துல வந்து ஒரு ஸ்டார் வந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் ஆதரிக்கக்கூடிய கட்சியோட சேர்ந்து போய் நிற்பார் அவர். இப்போ எனக்கு உங்களை நான் ஆதரிக்கிறேன், ஒரு ஸ்டார் ஆதரிக்கிறாருன்னா அவங்க கூட வந்து நிற்பார். ஆனா இப்போ அரசியல் மாறிடுச்சு. நான் உங்களை ஆதரிக்கிறேன்னா உங்க கூட வந்து நிற்கணும்னு அவசியம் இல்லை. உங்களை எதிர்க்கிற மாதிரி நான் பேசுவேன், பேசி உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை நான் பிரிக்கலாம்ல. இப்ப பண்ணக்கூடிய அதிமுக அரசியல் என்ன, அவங்களும் திமுக திட்டிட்டு தான் இருக்க போறாங்க.
புரியுது. நல்லா
அதே அரசியலை விஜயும் பண்றாரு இல்லையா? அந்த அரசியலை பிரேக் டவுன் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிடுவோம். சிம்பிளிஃபை பண்ணா என்ன, திமுக திட்டுறது தானே அதிமுக அரசியல். அதே தான் விஜயும் பண்றாரு. திட்டுறாருன்னு சொல்றது விமர்சிக்கிறாருன்னு வச்சுப்போமா? அந்த ரெண்டு பேரும் ஒரே அரசியலை தான் பண்றீங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒரே அரசியலை பண்ணும்போது என்ன ஆகும், நீங்க செய்யக்கூடிய அந்த அரசியல் மூலமா வரக்கூடிய பலன்கள் ரெண்டா டிவைட் ஆகும்ல. இதுக்கு முன்னாடி அதிமுகவுக்கு மட்டும் அந்த பலன் போயிட்டு இருந்தது. இப்ப டிவிகேவும் அதை பிரிக்கிறாங்க, அதிமுகவும் அதை பிரிக்கிறாங்க. அந்த வேலையை தான் ஏறக்குறைய என்டிகேவும் பண்றாங்க. ஆனா நான் என்டிகே அந்த மாதிரி பர்டிகுலரா நான் பிளேம் பண்ணல. அதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க ஒரு 8 வருஷமா அந்த அரசியலை பண்றாங்க, யாரு கூடயும் சேராம.
யாரு கூடயும் சேராம, அது ரொம்ப அண்டர்லைன் பண்ண வேண்டிய பாயிண்டா இருக்கு.
ஏதோ அவங்க இந்த ஒரு வருஷம் மட்டும் வந்து அந்த அரசியலை பண்ணல, 8-9 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்கள நான் அந்த ஆங்கிள் அதெல்லாம் பிளேம் பண்ணல. பட் இங்க டிவிகே கிரவுண்ட்ல பண்ணக்கூடிய வேலை இதுதான். அவங்க கிட்ட சித்தாந்தம் கிடையாது, மாற்றுக்கான சக்தியும் அவங்க கிடையாது. ஆனா தங்களை மாற்று சக்தியா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு ஓட்டை உடைக்கிறாங்க அவங்க. ஸோ அதனால அட்வான்டேஜ் டிஎம்கே தான் இவங்கனால, டிவிகேவால.
Okay sir. இப்போ இருக்கிற மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஆர்வம் என்ன அப்படின்னா, விஜய் தனியாக வருவாரா இல்லை கூட்டணி வைப்பாரான்றதா பெரிய கேள்வியா இருக்கு. இந்த பக்கம் திமுக, சிபிஎம், விடுதலை சிறுத்தை கட்சி, அதிமுக, பாஜக, இந்த பக்கம் விஜய், இது சீமான் அவர்கள் இருக்காங்க, அந்த இன்னும் பாமக இருக்காங்க, தேமுதிக இருக்காங்க. விஜய் யாரு கூட கூட்டணி வச்சா சரிப்பா பொழைச்சு பாரு, ஜெயிக்கிறத விட்டுருவோம், ஏதோ கொஞ்சம் தத்தி பொழைச்சிருவாருன்னா என்ன கூட்டணி ஃபார்ம் பண்ணலாம் விஜய்?
விஜய் ஜெயிக்கணும்னா தெரியல, விஜயோட விருப்பம் கூட்டணி ஃபார்ம் பண்ணணும்னு தான் இருக்கும். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, எங்க தலைமையில ஒரு கூட்டணி அமைப்போம்னு சொல்றாங்க. ஸோ அந்த வகையில சிறிய கட்சிகளெல்லாம் உள்ள சேர்க்கணும் தான் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் சிறிய கட்சிகளோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து பார்க்கும்போது அவங்க ஏன் விஜய் கூட போகணும், போக வேண்டிய தேவை அவங்களுக்கு கிடையாது. மேபி திமுக அதிமுக கூட்டணி கட்சியில போய் உட்கார முடியாத சிறிய கட்சிகள் இருப்பாங்க இல்லையா, வாய்ப்பு கிடைக்காத சிறிய கட்சிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மேபி ஒன்று ரெண்டு பேர் இங்க வரலாம். அதை தாண்டி திமுக அதிமுக கட்சி கூட போய் சேர முடியும் அப்படின்ற வாய்ப்பு இருந்தா அங்கதான் போய் சேருவாங்க, விஜய் கிட்ட போக மாட்டாங்க. ஏன்னா விஜய் கிட்ட போனா அவங்களுக்கு வின்னிங் சீட்ஸ் கிடைக்காது. ஸோ அதனால டிவிகேவோட விருப்பம் ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணும் அப்படின்றது அவரோட விருப்பமா இருக்கும். ஆனா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு பார்த்தா இல்லை.
சார், பாமக தேமுதிக இவங்க ரெண்டு பேரும் சேர்த்துக்கிறது விஜய்க்கு லாபம் தருமா?
லாபம் தரும், பாஜகவை சேர்த்தாலும் லாபம் தரும், அதிமுகவை சேர்த்தாலும் லாபம் தரும்,
இல்ல சார், பாஜக வரமாட்டாங்க ஆக்சுவலி. ரெண்டு பேரும் இல்ல, இப்ப இன்னைக்கு தவெக பாஜக நேர் எதிரில் இருக்காங்க.
யாரை சேர்த்தாலும் உங்களுக்கு லாபம் தான்.
ஆனா பாமகவும் தேமுதிகவும் அப்படி இல்லை. பிரேமலதா விஜய்னு சொல்லியிருக்காங்க, விஜய் எங்க வீட்டு பையன் அப்படின்ற மாதிரி சில சிக்னல்லாம் கொடுக்குறாங்க. ஆக்சுவலி ஒண்ணு சேருவாங்கன்றதான் தோணுது
நான் அது ஆக்சுவலாக யோசிச்சு தான் சொல்றேன், தெரியாமலாம் சொல்லல. தாவேக்காவும் பாஜகவும் சேர்ந்தா ஒன்றும் தாவேக்காவோட தொண்டர்கள்லாம் ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க. தவெக தலைவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, பாஜக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அந்த ஸ்டாண்டை நாளைக்கே மாத்தாருன்னு வச்சுப்போம், அதிமுக எதிர்ப்பு தான் எங்க அரசியல்னு மாத்திடுறாருன்னு வச்சுப்போம். என்ன விஜய் தொண்டர்கள்லாம் கோச்சிக்க போறாங்களா என்ன?
சார். அவங்க அடிப்படை அரசியலே மாறிடும் இல்லையா? அவங்க அதை முன்
சரி, அடிப்படை அரசியல் மாறுறனால கோச்சிக்கிட்டெல்லாம் கட்சி விட்டு உள்ள போயிடுவாங்களா? விஜய் ரசிகர்கள்லாம் எதுக்கு அந்த கட்சிக்கு வராங்க? ஃபர்ஸ்ட்
சார் அவர் முன்னிறுத்தி அவரு
கொள்கையை பார்த்து வராங்களா, விஜய்க்கா வராங்களா?
சார் விஜய் முதல்வர் ஆகணும் அப்படின்றத
விஜய்க்காக தான் வராங்க. விஜய் ஒரு ஸ்டார்ன்றதுக்காக தான் வராங்க. அப்ப இங்க பிரைமரி ஃபேக்டர் விஜய் தான். ஸோ இப்ப சீமான் திடீர்னு அவரோட ஸ்டாண்டை மாத்தாருன்னு வச்சுப்போம், தமிழ் தேசியம்லாம் எனக்கு வேண்டாம், நான் திராவிட கட்சியோட போறேன்னு சொல்றாருன்னு வச்சுப்போம். அப்ப அந்த கட்சி ஃபுல்லாக காலி ஆயிடும், அந்த கட்சிக்காரங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா விஜயை பொறுத்தளவுல யதார்த்தம் என்னன்னா, விஜய் அப்படின்ற இண்டிவிஜுவலுக்காக தான் கட்சிக்காரங்க வந்திருக்காங்க. ஸோ அதனால பாஜக கூட சேர்ந்தாலும் கொச்சிக்க மாட்டாங்க அவங்க. என்ன தப்பு, மற்றவங்களாம் சேர்றாங்களா அப்படிம்பாங்க. ஏன்னா இப்ப கமலஹாசன் இருக்காரு, ஃபர்ஸ்ட் அவரு திமுக எதிர்ப்பு பேசினாரு, இன்னைக்கு திமுகல போய் ஐக்கியம் ஆயிட்டாரு. யாரு கோச்சுக்கிட்டா சொல்லுங்க? எத்தனை தலைவர்கள் கோச்சுக்கிட்டாங்க, எத்தனை எம்என்எம் தொண்டர்கள் கோச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லுங்க.
சார் கட்சியே யாரும் இல்லையா சார் அப்படின்ற கட்சி எல்லாம் முழுசா ஐக்கியம்.
இருக்கவங்க யாரு கோச்சுக்கிட்டா? இல்லாட்டி ஏற்கனவே அன்னைக்கு இருந்தவங்க யாரு கோச்சுக்கிட்டாங்க? அன்னைக்கு இருந்தவங்க எல்லாம் கோச்சுக்கணும்ல. ஆக்சுவலா அன்னைக்கு நீ கட்சி ஆரம்பிக்கும் போது திமுக எதிர்ப்பு தானே ஆரம்பிச்சீங்க, இன்னைக்கு போய் திமுகவோட போய் சேர்றீங்க. அப்ப அன்னைக்கு உன்னை நம்பி வந்தவங்களாம் கேள்வி கேட்டிருக்கணும்ல, ஏன் இவங்க எல்லாம் கேள்வி கேட்கல?
அந்த மாதிரி.
ஏன்னா கமல்ஹாசன் ஸ்டார்டிங்லேயே சென்ட்ரிசம்ட்டாரு. ஸோ அவரு கம்ஃபர்டபுளாக ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டார், நடுவில் எந்த பக்கம் வேணாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் உட்கார்ந்தாரு அவரு. ஸோ அதே தான் இங்கேயும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நீங்க விஜய் வந்து நாளைக்கு பிஜேபி கூட போனா ஓகே ரைட்டு, அப்போ அரசியல் மாத்திப்போம், அவ்வளவுதான்.
ஓகே சார், இப்போ இறுதியாக ஒரு கேள்வி சார், நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்க இன்னொரு முக்கியமான விஷயமும் இதுதான். ஆரம்பத்துல இருந்தே விஜய் அரசியலுக்கு வர போறாரு அந்த தகவல்ல இருந்து எல்லாரும் என்ன யோசிச்சோம்னா, விஜயும் சீமானும் ஒன்றும் சேர போறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம் ரூமர் போயிட்டு இருந்தது. எல்லாருமே எதிர்பார்ப்பு அப்படிதான் இருந்தது. பட் ஆனா விஜய் வந்து தன்னோட மாநாட்டில் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் சொன்னதுனால நாம் தமிழர் கட்சியின் ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. என்ன இந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தை முன்னாடி வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. லாஸ்ட் மினிட்ல தான் மேஜிக் நடக்க வாய்ப்பு இருக்கா சார்? இவங்க ரெண்டு பேரும் திடீர்னு ஒன்னா சேர்ந்து சீமான் அவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி வந்து விஜய் அவர்களும் வந்து சரிப்பா தம்பி நம்ம இந்த சட்டமன்ற எலெக்ஷன் ஒன்னா ஃபேஸ் பண்ணலாம், ஏதாவது மேஜிக் நடக்குமா சார்?
ஒன்று, என்னை பொறுத்தளவு அப்படி மேஜிக்லாம் நடக்காது. ரெண்டாவது, மேஜிக்லாம் நடக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ டிவிகே கூட என்டிகே அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அது ரிஸ்க்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிவிகேவுக்கு எந்த சித்தாந்தமும் கிடையாது, அதனால அவங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. இப்போ என்டிகேவுக்கு தடை இருக்கு. அவங்க தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கையில் எடுத்தனால, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை அடிப்படையாக வச்சு கட்சியை கட்டி அமைத்ததால அவங்க பிடிச்ச மாதிரி திராவிட கட்சிகளோட போய் கூட்டணி வைக்க முடியாது, தேசிய கட்சிகளோடையும் போய் கூட்டணி வைக்க முடியாது. தமிழ் தேசியம்ன்ற சித்தாந்தம் அந்த கட்சிக்கு ஒரு டைரக்ஷனை காட்டுது, அந்த வழியா தான் போக முடியும். நீங்க வேற எந்த பக்கமும் போக முடியாது. டிவிகேவுக்கு அப்படி எதுவும் கிடையாது. நீங்க கூட்டணி வைப்பீங்க, நாளைக்கு அவங்க போய் பாஜகவோட சேருவாங்க, நாளைக்கு போய் அவங்க திமுகவோட சேருவாங்க. அப்ப யார் பிளேம் பண்ணப்படுவா கடைசியில? நீங்க டிவி கூட சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த பழி வரும். அடுத்தது அவங்க கூட போய் சேர்ந்துருக்கீங்கன்னா உங்களை தான் கேட்பாங்க. ஸோ அதனால நீங்க கூட்டணி வைக்கிறீங்கன்னா நீங்க கூட்டணி வைக்கக்கூடிய கட்சியையும் பலப்படுத்துறீங்க, எம்பவர் பண்றீங்க. அந்த பலத்தை அவங்க யாருக்கு எதிராக யூஸ் பண்ணுவாங்க? உங்க சித்தாந்தத்துக்கு எதிராக யூஸ் பண்ணுவாங்க, உங்க சித்தாந்த எதிரிக்கு எதிராக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால டிவிகேவோட அலையன்ஸ் வைக்கிறதுன்றது ஒரு ரிஸ்க் தான். அது வைக்காம இருக்கிறது நல்லது, அதை வைக்கவும் இல்லை. அதுக்கு முன்னாடி நீங்க சொன்னது மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அதுக்கான காரணம் என்னன்னா, இன்கேஸ் அலையன்ஸ் வச்சாங்கன்னா டிவிகேவுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்கும். ஏன்னா விஜய்ன்ற ஒரு பெரிய ஸ்டார், மெயின் ஸ்ட்ரீம் ஸ்டார்,
மிகப்பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்.
பெரிய சூப்பர் ஸ்டார். என்டிகேன்ற பார்ட்டி தமிழ் தேசிய கட்சி. இன்னும் தமிழ் தேசியம்ன்ற சித்தாந்தம் பார்த்தோம்னா இன்னும் ஒரு சின்ன ஒரு சித்தாந்தமாக தான் இருக்கு தமிழ்நாட்டில். 8% தான். ஆமா, ஒரு சின்ன ஒரு வளர்ச்சி எட்டி தான் இருக்கு. ஃப்ரிஞ்சுன்னு சொல்ல முடியாது, ஃப்ரிஞ்சுன்ற இடத்த தாண்டி வளர்ந்துட்டாங்க. ஃப்ரிஞ்சுனா ஒரு 1-2% ஆனால் ஃப்ரிஞ்சும்பாங்க. இப்போ ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்க. பட் தான் சின்ன ஒரு ஃபோர்ஸாக தான் இருக்கு. ஆனால் விஜய் மெயின் ஸ்ட்ரீம்னு வந்தால் நீங்க 7 கோடி தமிழர்களுக்குமான ஆள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளோட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா என்டிகேக்கு பெரிய பூஸ்ட் தான் அது. அந்த வகையில் ஓகே தான். ஆனா இவரு குண்டக மண்டக பல்ட்டி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. டெம்பரரியா அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்சாலும் இவர் நாளைக்கு லெஃப்ட் ரைட் திரும்பி எங்கேயாவது போயிட்டாருன்னா அதுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
ஓகே, கண்டிப்பா சார். இது வரைக்கும் உங்ககிட்ட இன்டர்வியூல கேட்டது எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, விஜய் முதல்வராக என்ன வழின்னு கேட்டிருப்பாங்க. இப்போ நான் என்ன கேட்கணும்னா, சீமான் முதல்வராக என்ன வழி?
இதை செய்ய வேண்டிய செஞ்சுட்டு இருக்க இந்த அரசியலே பண்ணணும், இன்னும் பெட்டரா செய்யணும். பண்ணா முதல்வர் ஆயிடலாம். காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. இப்போ வரைக்கும் காம்ப்ரமைஸ் ஆகல, ஃபியூச்சர்லையும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. காம்ப்ரமைஸ் ஆனால் முடிஞ்சிடும். ஸோ இப்போ செஞ்ச விஷயத்த கரெக்டாக காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பண்ணிக்கிட்டே இருந்தால் முதல்வர் ஆகலாம்.
சார், சோலோவாவே சீமான் முதல்வராக வழி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சோலோவா ஆகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மற்ற சிறிய கட்சிகளும் சேர்த்துக்கலாமே. இப்போ உங்களுக்கு திராவிட கட்சிகளோட தானே சேரக்கூடாது, தேசிய கட்சிகளோட சேரக்கூடாது. அது தாண்டி நிறைய கட்சிகள் இருக்காங்கல்ல, சிறிய கட்சிகள் நிறைய கட்சிகள் இருக்காங்கல்ல.
முஸ்லீம் லீக் கட்சிகள்
விசிகேவோட சேரலாம், நீங்க கம்யூனிஸ்டுகளோட சேரலாம். ஆனா அவங்க இப்போ வரல, வந்தா நீங்க சேரலாம். நாளைக்கு நீங்க 25% மாறினீங்கன்னா வருவாங்க அவங்கெல்லாம்.
கண்டிப்பா சார். ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க. இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.